Hi guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பாவக்காய் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 20 ரூபாய்க்கு சந்தையில் பாவக்காய் வாங்கியிருக்கேன். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் 2 பாகக்காய் பழுத்துருச்சு. இருந்தாலும் நம்ம இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது. அதுவுமே ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாவக்காயில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு நான் எப்படி பொடி பொடியாக கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணினா தான் பாகக்காய் சீக்கிரம் குக் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய பாகக்காயாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஷேப்பாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் எல்லா பாகக்காயும் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி பாகக்காயை கழுவிட்டு தான் கட் பண்ணேன். இப்போது ஒரு டைமும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் கட் பண்ணதுக்கப்புறம். இப்போ ஒரு மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் 3 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியணும். இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா மீடியம் சைஸ் 2 வெங்காயம், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு 1 மினிட் குக் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பாகக்காயை இந்த மெத்தடில் செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட பாகக்காயை சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பாகக்காயை வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி உடனே வந்து நம்ம பாகக்காயை போட்டு வதக்கி மசால்ஸ்லாம் போட்டு டக்குன்னு எடுத்து குக் பண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த பாகக்காயில் இருக்க கசப்பு போகாது, டேஸ்ட்டும் வராது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நறுக்கி வச்சிருந்த தக்காளியும் நம்ம இதில் சேர்த்துட்டு இது வதங்கிறதுக்கான உப்பு, பாகக்காய்க்கான உப்பையும் நம்ம இங்கேயே நம்ம சேர்த்துறணும். பத்தலைன்னா வேணால் கடைசியாக கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதிலேயே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் இதில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம பாகக்காயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பாகக்காயை இதில் சேர்த்து ஒரு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த பாகக்காய் குக் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும்னாவது நீங்கள் இதை ரெடி பண்ணணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் பாகக்காயில் கசப்பு தெரியாமல் உங்களுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சாப்பிடாத பெரியவங்க கூட இந்த பாகக்காயை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இந்த பாகக்காய் வேகிறதுக்காக மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வேக விட போகிறோம். ஆஃப்டர் 5 மினிட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாகக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போது பாகக்காயில் இருக்கக்கூடிய கசப்பு அதிலே தான் இருக்கும். ஏன்னா நம்ம மூடி போட்டு வேக வச்சிடணும் இல்லையா, அதனால் அதோட கசப்பு இதிலே தான் இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் பாகக்காய் இந்த மாதிரி வேகிறதுக்காக மட்டும்தான் நம்ம மூடி போட்டோம். இப்போ பாகக்காய் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே மூடி இல்லாமல் தான் நம்ம சமைக்க போகிறோம். இப்போ பாகக்காயை ஒரு நல்ல கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறவங்களும் சேர்த்துக்கோங்க, அது உங்கள் ஆப்ஷனல் தான். நான் இதில் ஒயிட் சுகர் தான் சேர்க்க போகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு அந்தளவுக்கு ஸ்வீட் அதில் கொடுக்காது, கசப்பும் தெரியாமல் இருக்கும். அதுக்காக நான் ஒயிட் சுகர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். சேர்த்து விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்ல சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்ல டேஸ்டான ஒரு பாகக்காய் ரெடி ஆகிடும். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் கசப்பே இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன். பாகக்காயில் இருக்கக்கூடிய அவ்வளோ கசப்பும் இதில் தெரியாதுன்னு தான் நான் சொல்கிறேன். மைல்டான கசப்பு தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பெரியவங்க கூட இந்த பாகக்காயை சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.